Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Srivilliputhur கோவில் அர்ச்சகர்கள் மதுபோதையில் ஆபாச நடனம் ஆடும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி காண்போரை முகம் சுளிக்க வைத்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மதுரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பழமை வாய்ந்த பெரிய மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. அப்பகுதியில் புகழ்பெற்ற இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து வழிபாடு செய்து வருகின்றனர். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில்தான் இந்த கோவில் உள்ளது. இந்நிலையில் இந்த கோவில் அர்ச்சகர்கள் மதுபோதையில் கும்பலாக ஆபாச நடனம் ஆடியுள்ள வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் அரை நிர்வாணமாக ஆபாச நடனம் ஆடியுள்ளது பெரிய மாரியம்மனுக்கு பூஜை மற்றும் அர்ச்சனை செய்யும் கோமதி நாயகம், வினோத், கணேசன் ஆகிய அர்ச்சகர்கள் தான் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் கோவிலுக்கு வரும் பெண் பக்தர்கள் முகத்தில் விபூதி அடிப்பது போன்ற இன்னும் சில முகம் சுளிக்க வைக்கும் சம்பவங்களிலும் அவர்கள் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான வீடியோக்களும் வெளியாகி பரபரப்பை கூட்டியுள்ளது. இந்நிலையில் இந்த வீடியோ வைரலான நிலையில் கோவில் போன்ற புனித தலத்தில் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டதற்காக அவர்கள் மீது அறநிலையத்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்தது. அதன் அடிப்படையில் அம்மூவரையும் பணியிடை நீக்கம் செய்து அறநிலையத்துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் கோவில் பணியாளர் கார்த்திக் மீதும் புகார்கள் எழுந்துள்ள நிலையில் அவர் மீதும் நடவடிக்கை பாயும் என அறநிலையத்துறை எச்சரித்துள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.